வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி கண்டதை கற்க பண்டிதன் ஆவான். அது என்ன கண்டதை கற்க? கண்டதைன்னா நம்ம கண்ணால் காண்ற எல்லாம், கண்டதைன்னா கண்ட புத்தகங்கள் பார்க்குறதெல்லாம் எல்லா புத்தகத்தையும் படித்து உணர்ந்தா அவன் வந்து பெரிய பண்டிதன்னா அறிஞன், நல்ல பெரிய அறிஞன் ஆயிடுவான் அப்படின்னு தான் நம்ம அதை பொருள் கொண்டுட்டு இருப்போம். கண்டதெல்லாம் படிக்க முடியுமா? புத்தகங்கள்னே எடுத்துக்கிடுவோம். புத்தகங்களே நல்ல புத்தகங்கள் இருக்கும், ரொம்ப படிக்கக்கூடாத புத்தகங்கள் இருக்கும். எல்லாத்தையும்லாம் படிச்சுட்டு இருக்க முடியாது. அதனால் அதுக்கு உண்மையான பொருள் என்னன்னா கண்டு அதை கற்று. கண்டுனா தேர்ந்தெடுத்து, புத்தகங்களை பார்த்தாலும் அதில் நல்லது எது தீயது எதுன்னு பார்த்து அதில் நல்லனவற்றை நமக்கு தேவையா, இதை படித்தால் எதுவும் பயன் உண்டா, இதில் என்னெல்லாம் நன்மைகள் பயக்கும் சொல்லி நன்மை பயக்கும் புத்தகங்களை தேர்ந்தெடுத்து அதை கண்டு கண்டு அதை படித்தால் அவன் என்ன ஆகலாம்? பண்டிதன் ஆகலாம், பெரிய அறிஞர், அதில் பெரிய வல்லுநரே ஆயிடலாம் அந்த இதில் துறையில். அதை தான் இந்த பழமொழிக்கான அர்த்தம். ஆனால் இந்த பழமொழி வந்து ஒரு புராண கதையிலிருந்து தான் அந்த பழமொழி வந்து அப்படின்னு சொல்லி ஒரு புராண கதை சொல்லுவாங்க. அந்த கதையும் பார்ப்போம். என்னென்னா, அதாவது மகாபாரதத்தில் கௌரவர்களும் பாண்டவர்களும் சிறு வயதினராக இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நாள் விளையாடிட்டு இருக்காங்க. தோட்டத்தில் விளையாடிட்டு இருக்கும்போது அது பக்கத்தில் உள்ள ஒரு கிணத்துக்குள்ள ஒரு மோதிரம் விழுந்துருது. மோதிரம்னா அது ரொம்ப ஆழமான கிணறு. குழந்தைகள் இவங்கெல்லாம் சின்ன பசங்கங்கிறனால இவங்களுக்கு அந்த மோதிரத்தை எப்படி எடுக்கன்னு தெரியாது. கிணத்துக்குள்ளே இறங்கவும் முடியாது, எடுக்கவும் வழி தெரியாமல் நிற்கிறாங்க. நிற்கும் போது அந்த வழியாக துரோணர் வருகிறார். துரோணர் வாரவர் என்ன பண்ணுறாருன்னா என்னன்னு கேட்குறாரு. இப்படி கிணத்துக்குள்ளே மோதிரம் விழுந்துட்டு அப்படின்னு சொல்லவும் அவர் என்ன செய்யறார், அவர் வில்வித்தையில் சிறந்தவர். என்ன செய்யறாருன்னா தான் வில்லை எடுத்து அதில் அம்பை எய்து அது மூலம் உடனே அந்த மோதிரத்தை வெளியே எடுத்து அவங்ககிட்ட கொடுக்குறாரு. அந்த மோதிரத்தை யார் வாங்கினான்னா அர்ஜுனன் வாங்குறான். வாங்கி அதை இது பண்ணாம உடனே பழையபடி அதை கிணத்துக்குள்ளேயே போட்டுறான். போட்ட உடனே அந்த கூட விளையாடின பையன்கள் எல்லாருக்குமே ரொம்ப திகைப்பா இருக்கு. என்ன இது, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மோதிரத்தை உள்ள விழுந்ததை அவர் எடுத்திருந்தார். ஒரு பெரியவர் எடுத்திருந்தாரு. இவன் என்னன்னா திரும்ப அதை கிணத்துக்குள்ள போட்டானே, இதை நீ எப்படி இது பண்றது அப்படின்னு சொல்லி திகைச்சு நிற்கிறப்ப அர்ஜுனன் என்ன செய்தான்னா திரும்ப தன்னோட வில்லை எடுத்து அவர் எப்படி வந்து வில்லு, அதாவது அவரோட வில்லை எடுத்து அம்பு எய்து எப்படி மோதிரத்தை எடுத்து அந்த கலையை, அந்த வில்வித்தை கலையை அவன் கண்ணால் கண்டான். கண்ணால் எப்படி தான் கண்ட கலையை அப்படியே கற்று அதை மனசுக்குள்ள வாங்கிக்கிட்டான். அதை வந்து மேற்கொண்டு என்ன செய்யறான், அந்த வில்லுல அம்பு எய்து அந்த மோதிரத்தை அதே போல எடுத்துடுறாங்க எளிதா. இது வந்து எப்படின்னா தன் கண்ணால் கண்ட வில்வித்தை கலையை அந்த இடத்திலே கற்று தேர்ந்து அதை செய்து பார்க்கிறான். பார்த்ததுனால அவன் வந்து பின்னால வில்லுக்கு விஜயன் அப்படின்னு வில்லாளி, சிறந்த வில்லாளி, வில்வித்தை வீரனாக விளங்குகின்றான். ஸோ எந்த ஒரு இதுவுமே கண்டு அதை கற்றால், கண்டுனா பார்க்கிற இதை வந்து நம்ம கற்றுக்கொண்டால், புத்தகம் மட்டுமல்ல, எந்த ஒரு கலையா இருந்தாலும் கண்டு அதை உள்வாங்கி கிரகித்து கொண்டு அதை ஆழ புரிந்து கொண்டு நம் மனதில் ஏற்றி அதில் மிகுந்த ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டால் அதில் பண்டிதன் ஆவான். இதுதான் இந்த பழமொழிக்கு உண்மையான பொருள். இதுல இருந்து தான் இந்த பழமொழி வந்து அப்படின்னு சொல்லி பழங்காலத்துல சொல்லுவாங்க. வணக்கம்.